பிரதமர் Modi தொழிலதிபர் Adani க்கு இடையேயான தொடர்பு குறித்த பிரச்சினையை பார்லிமென்டில் காங்கிரஸ் தொடர்ந்து எழுப்பி வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியாவுக்கு எதிரான கொள்கை உடைய அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸின் அறக்கட்டளைக்கும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா அங்கம் வகிக்கும் அமைப்புக்கும் தொடர்பு இருப்பதாக பாஜக கூறி வருகிறது. பார்லிமென்டில் இந்த விவகாரம் கடந்த சில நாட்களாக பெரும் அமளியையும் அரசியல் ரீதியில் விவாதத்தையும் உருவாக்கியுள்ளது. இந்த சூழலில் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா புதிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தார். பிரதமர் Modi யின் பொருளாதார ஆலோசனைக் குழு உறுப்பினராக உள்ள பேராசிரியர் ShamikaRavi இந்திய பிசினஸ் பள்ளியில் பணிபுரிந்தபோது ஜார்ஜ் சோரஸ் அறக்கட்டளையிடம் நிதியுதவி பெற்றார் என பவன் கேரா கூறியுள்ளார். இதுகுறித்து ShamikaRavi அளித்த பதில்: இந்திய பிசினஸ் பள்ளியில் உதவி பேராசிரியராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணியாற்றினேன். இரண்டாயிரத்தி ஆறு முதல் ஏழு காலகட்டத்தில் ஜார்ஜ் சோரஸின் ஓபன் சொசைட்டி அறக்கட்டளை சில ஆராய்ச்சிக்காக நிதியுதவி வழங்கியது. அந்த நிதி நேரடியாக இந்திய பிசினஸ் பள்ளிக்கே கிடைத்தது. பேராசிரியர்கள் உள்ளிட்ட எவருக்கும் தனிப்பட்ட முறையில் வழங்கப்படவில்லை. பொதுவான நோக்கத்துடன் ஆராய்ச்சிகளுக்கு நன்கொடைகளை வழங்கி வந்த GeorgeSoros பின் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார். இதற்கு யார் காரணம் என்பதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. இந்திய பிசினஸ் பள்ளியில் பதினெட்டு ஆண்டுகள் பணியாற்றிய பிறகே பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழுவில் இணைந்துள்ளேன். இத்தனை ஆண்டுகளில் என் செயல்பாடுகள் எதுவும் நாட்டுக்கு எதிராக இருந்ததில்லை. அதனாலேயே பிரதமரின் ஆலோசனைக் குழுவில் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இதிலிருந்து பவன் கேரா கூறியுள்ளது முழுக்க முழுக்க உண்மையில்லை என்பது தெளிவாகிறது. அவமதிப்பு வழக்கு தொடர்வதற்கும் தகுதி பெற்றது என ShamikaRavi கூறினார்.